தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அவுட் ஆஃப் புக் டெஸ்ட்டில் ஒன்பதாவது டெஸ்ட் பார்க்க போகிறோம். மொத்தம் இருபத்தி ஐந்தில் ஒன்பதாவது டெஸ்ட்டு எந்த புக்கில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வரலாறு மற்றும் பண்பாடு கா வெங்கடேசன் சார் புக்கில் அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஒன்பது வரை இவருடைய ஆட்சி காலம். இதிலிருந்து எடுக்கப்பட்ட எண்பத்தி நான்கு கேள்விகள் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினுக்கான பிடிஎஃப் ப்ளஸ்ஸு இவரை பற்றின ஃபுல் டீட்டெயில் உள்ள மெட்டீரியல் ரெண்டுமே நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்போம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ எண்பத்தி நான்கு கேள்விகளை பார்க்கலாம். இது வந்து ஃபியூ இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த பிடிஎஃப்பில் இந்த பகுதியை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த ஆன்சருக்கு இந்த வீடியோ வந்து ப்ளே ஆகும். ப்ளஸ் நம்ம டெலிகிராம் நம்ம யூடியூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? First question, C N Annadurai அவர்கள் பிறந்த தேதி பதினைந்து செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். அண்ணாதுரை பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். அண்ணாதுரை மாணவராக இருந்த கல்லூரி பச்சையப்பன் கல்லூரியில் தான் அவர் படிச்சிருப்பார். அண்ணாதுரையின் முதல் கட்டுரை வெளியான இதழ் பார்த்தீங்கன்னா தமிழரசு இதழில் இவருடைய முதல் கட்டுரை வெளியானது. அண்ணாதுரை மாணவர் சங்க பொதுச் செயலாளராக இருந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மாணவர் சங்க பொதுச் செயலாளராக இருந்தார். அண்ணாதுரையை பொது வாழ்க்கைக்கு அறிமுகப்படுத்தியவர் வரதராஜன் அவர்கள். வரதராஜன் எந்த இயக்கத்துடன் தொடர்புடையவர்? இவர் நீதி கட்சியுடன் தொடர்புடையவர். அண்ணாதுரைக்கு தமிழ் இலக்கிய ஈடுபாட்டை ஏற்படுத்திய ஆசிரியர் யார்? மோசூர் கந்தசாமி முதலியார் இவருக்கு வந்து தமிழ் இலக்கிய ஈடுபாட்டை ஏற்படுத்தியிருப்பார். அண்ணாதுரை ரஷ்ய இலக்கியத்தை கற்றதன் நோக்கம் சமூக சிந்தனையை வளர்த்து கொள்வதன் நோக்கமாக இவர் ரஷ்ய இலக்கியத்தை படித்திருப்பார். அண்ணாதுரை நீதி கட்சியில் முறையாக சேர்ந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. பாலபாரதி இதழ் தொடர்பாக அண்ணாதுரைக்கு கிடைத்த பொறுப்பு, இவர் வந்து அதில் ஆசிரியராக பணியாற்றிருப்பார். ஆனால் இவருடைய ஒர்க் ரொம்ப பிடிச்சி போய் இவருக்கு நடத்தும் பொறுப்பு ஃபுல் அதிகாரமும் கொடுத்துருப்பாங்க. திருப்பூர் மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருப்பூர் மாநாடு நடைபெற்றது. திருப்பூர் மாநாட்டில் அண்ணா சந்தித்த தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு சென்னை மாநகராட்சி தேர்தலில் அண்ணா போட்டியிட்ட தொ தொகுதி எது? பெத்துநாயக்கன்பேட்டையில் இவர் போட்டியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு துறையூர் மாநாட்டில் அண்ணாவுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு என்ன? அவருக்கு தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தொம்போது இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக அண்ணாவுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை காலத்தை பார்த்துக்கணும். முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தொம்போதில் நான்கு மாத சிறை சென்றிருப்பார். அண்ணாவின் முதல் சிறைவாசம் நடைபெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஹரித்துவார் யாத்திரையில் அண்ணாவுடன் சென்றவர் பெரியார் அவர்கள்.
திராவிட நாடு வார இதழ் தொடங்கப்பட்ட தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மார்ச் எட்டு. இந்த தேதியில தான் திராவிட நாடு இதழ் தொடங்கப்பட்டது. திராவிட நாடு இதழில் அண்ணா பயன்படுத்திய புனை பெயர் நக்கீரன் அப்படிங்கிற பெயரில் இவர் எழுதியிருப்பார். அண்ணாதுரையை இப்சனுடன் ஒப்பிட்டவர் யார்? கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அண்ணாதுரையை இப்சனுடன் ஒப்பிட்டார். அறிஞர் பட்டத்தை அண்ணாவுக்கு வழங்கியவர் பாரதிதாசன். அண்ணா ஏற்கொண்டது எது, ஏற்காதது எது? இவர் ஏற்றுக்கொண்டது பகுத்தறிவை, ஏற்காதது பிறர் மன புண்பாடு அப்படிங்கிறத இவர் ஏற்றுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு திருச்சி மாநாட்டில் அண்ணாவை பற்றி பெரியார் கூறியது இவருடைய பதவி விரும்பாத ஒரு குணத்தை பற்றி பெரியார் பாராட்டியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு சேலம் மாநாட்டின் முக்கிய தீர்மானம் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது. திராவிடர் கழகம் பெயர் மாற்ற தீர்மானத்தை முன்மொழிந்தவர் அண்ணாதுரை அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு திருச்சி மாநாட்டில் சர்ச்சையான தீர்மானம் அனைவரும் கருப்பு சட்டை போட்டுக்கணும் அப்படிங்கிற தீர்மானம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கருப்பு சட்டை குறித்து அண்ணாவின் நிலைப்பாடு என்னவா இருந்துச்சுன்னா யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாதுங்கிறது அண்ணாவின் நிலைப்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக அண்ணாவின் அரசியல் செல்வாக்கு அதிகமாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து குறித்து பெரியார் வெளியிட்ட கருத்துக்கு அண்ணா எடுத்த நிலை எதிர் அறிக்கை விட்டிருப்பார். அவர் ஒரு கருப்பு தினமாக சுதந்திர தினத்தை அறிவிச்சிருப்பார். அதற்கு எதிர் அறிக்கை விட்டவர் தான் அண்ணாதுரை அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜூலை பதினேழு இந்தி எதிர்ப்பு கண்டன கூட்டம் நடைபெற்ற இடம் எது? சென்னையில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கண்டன கூட்டத்தில் பெரியார் கூறிய புகழ்பெற்ற வாசகம் இறுதி போராட்டமாக அதை அறிவித்து போராடியிருப்பார். ஆன்சர் வந்து டி. ஈரோடு இந்திய எதிர்ப்பு மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தான். பெரியார் திருமணத்திற்கு பின் அண்ணாவின் நிலை என்னவா இருந்துச்சுன்னா திராவிட கழகத்தை விட்டு வெளியேறி இருப்பார். திமுக தொடங்கப்பட்ட நாள் யாருடைய பிறந்த நாள்லாம் பெரியாரின் பிறந்த நாளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழில் அண்ணா வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். திமுக தொடக்க விழா நடைபெற்ற இடம் ராபின்சன் பூங்காவில் நடைபெற்றது. திமுக தொடக்க விழாவில் தலைவர் நாற்காலி காலியாக வைக்கப்பட்டதற்கு காரணம் பெரியாரை நிரந்தர தலைவராக ஏற்றதால் அந்த நாற்காலி காலியாக வைக்கப்பட்டது. திமுக ஆரம்ப காலத்தில் கிளைக்கழகங்கள் வளர்ந்த வேகம் பற்றி எழுதியவர் கண்ணதாசன் அவர்கள். அவருடைய இதழ்களில் திமுக எவ்வளோ வேகமாக வளர்ந்தது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பார். ஒரே மாதத்தில் திமுக தொடங்கிய கிளைக்கழகங்களின் எண்ணிக்கை அறுநூறுக்கும் மேற்பட்ட கிளைக்கழகங்கள் தொடங்கப்பட்டது. அறிவகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஆரிய மாயை நூலுக்கு தடை விதிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆரிய மாயை வழக்கில் அண்ணா எடுத்த நிலை அபராதம் செலுத்த மறுத்து சிறை சென்றார். ராஜாஜியின் குலக்கல்வி திட்டம் திமுகவுக்கு எதிர் எதிர்த்த காரணம் ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்தை திமுக எதிர்த்த காரணம் ஜாதி அடிப்படையில் இது அமைந்துள்ளது என்பதால். குலக்கல்வி திட்டம் எதிர்ப்பின் அரசியல் விளைவாக ராஜாஜி பதவி விலகினார். காமராஜர் அரசாங்கம் குறித்து திமுக எடுத்த நிலை சமரசத்தை நிராகரித்தது. தமிழ்நாடு பெயர் மாற்றம் குறித்த திமுகவின் நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அவசியம் அப்படிங்கிற நிலையை தான் திமுக எடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பிரிவினை தடை சட்டத்தின் விளைவாக திராவிட நாடு கோரிக்கை கைவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அரசியல் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தின் நோக்கம் என்னன்னா இந்திய ஆட்சி மொழி அறிவிப்பை எதிர்ப்பது தான் இந்த போராட்டத்தின் முக்கிய நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் அண்ணாவுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை பார்த்தீங்கன்னா ஆறு மாத கடுங்காவல் தண்டனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து போராட்டம் முடிவுக்கு வர காரணமாக இருந்த உறுதி மத்திய மாநில அரசுகளுக்கிடையே ஒரு புரிந்துணர்வு மாதிரி ஹிந்தி கட்டாய மொழியாக்கப்படாது, விருப்ப மொழியாக தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுதான் காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து போராட்டத்தின் தேர்தல் விளைவாக திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்தது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதல் முதல்ல வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தேர்தலில் திமுக உருவாக்கிய கூட்டணி வந்து ஐக்கிய முன்னணியாக திமுக கூட்டணி வச்சு ஜெயிச்சிருப்பாங்க. அதில் ரூபாய்க்கு மூன்று படி அரிசி குறித்த அண்ணாவின் வாசகம் ஒரு படி நிச்சயம் என்பது அண்ணாவின் புகழ்பெற்ற வாசகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் திமுக பெற்ற இடங்கள் மொத்தம் நூற்றி முப்பத்தி எட்டு இடங்கள்ல திமுக வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் குறித்த பெரியார் கூறியது இது ஒரு சோக சம்பவம் அப்படின்னு திமுக வெற்றியை பெரியார் விமர்சித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் தேசிய கட்சி தோல்விக்கான முக்கிய காரணம் பிராந்திய உணர்வை புறக்கணித்தது. அண்ணா முதலமைச்சராக பதவியேற்ற போது ஆளுநராக இருந்தவர் உஜ்ஜல் சிங். அண்ணா அமைச்சரவையில் உணவுத்துறை அமைச்சராக இருந்தவர் கே ஏ மதியழகன் அவர்கள். அண்ணாவின் ஆட்சியில் நிதி மற்றும் உள்துறை யாரிடம் இருந்ததுன்னா முதலமைச்சர் கையில தான் நிதியும் உள்துறையும் இருக்கும் அப்படின்னு அவர் கொண்டு வந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் பதினேழு அன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்ட சட்டப்பேரவை சபாநாயகர் சி பா ஆதித்தனார் அவர்கள். அண்ணா அமைச் அண்ணா அமைச்சர்களின் ஊதியத்தை எவ்வளவு குறைச்சிருப்பார்னா ஐம்பது பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மே பதினைந்து அன்று தொடங்கிய திட்டம் அந்த அரிசி திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட இடங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் கோவை பகுதி. ஜமீன் ஒழிப்பு சட்டத்தின் விளைவாக அண்ணா எடுத்த நடவடிக்கை எல்லாருக்கும் பட்டா வழங்கப்பட்டது. நில உச்சவரம்பு எவ்வளவாக குறைக்கப்பட்டதுன்னா முப்பது ஏக்கரிலிருந்து பதினைந்து ஏக்கராக குறைக்கப்பட்டது. அண்ணாவின் பொருளாதார கொள்கை எந்த இரண்டு கோட்பாடுகளின் கலவையாக இருந்தது? காந்தியம் மற்றும் நேரு இவங்களுடைய கொள்கையின் கலவையாக அண்ணாவின் பொருளாதார கொள்கை இருந்தது. வீராணம் குடிநீர் திட்டத்தின் நோக்கம் என்னன்னா சென்னைக்கு குடிநீரை பற்றாக்குறையின்றி அளிப்பதுதான் வீராணம் குடிநீர் திட்டத்தின் நோக்கம். வீராணம் குடிநீர் திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட இடம் கடலூர். சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் வழங்கிய மசோதா பார்த்தீங்கன்னா மசோதா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சுயமரியாதை திருமண மசோதா நிறைவேற்ற பயன்படுத்திய அரசியல் அணுகுமுறை என்னன்னா இரு கட்சி அணுகுமுறை. பேருந்து போக்குவரத்து நாட்டுடைமையாக்கம் எந்த கொள்கையின் நடைமுறை? விஞ்ஞான சோசலிசத்தின் நடைமுறையாக இது பார்க்கப்பட்டது. அண்ணாவின் வரி கொள்கையின் அடிப்படை இருப்போர் கொடுக்க இல்லாதோர் பய பயனடைய அப்படிங்கிறதான் அண்ணா வரி கொள்கையின் அடிப்படை. தமிழ்நாடு என அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்பட்ட தேதி என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தென் சென்னை தென் சென்னை குடிசை தீ விபத்தின் விளைவாக தான் முதலமைச்சர் நலநிதி தொடங்கப்பட்டது. முதலமைச்சர் நலநிதி மூலம் கட்டப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கை மூவாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இடைத்தேர்தலில் தென் சென்னையில் வெற்றி பெற்றவர் முரசொலி மாறன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தவர் ஜாகிர் ஹுசைன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு மாணவர் மொழி போராட்டத்தின் அரசியல் விளைவு இருமொழி கொள்கையாக தமிழ்நாடு அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜனவரி இருபத்தி மூன்று அன்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தான் தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டுமே தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறது. கீழ்வெண்மணி சம்பவம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. கீழ்வெண்மணி சம்பவம் எதை காட்டுகிறதுனா சமுதாய நீதியில் நடைமுறை குறை என்பதை காட்டுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் பி ஜி கருத்திருமன். இவர் தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருப்பார். அண்ணாவின் இறுதி பொது நிகழ்ச்சி என் எஸ் கிருஷ்ணன் சிலை திறப்பு தான் அண்ணாவின் இறுதி பொது நிகழ்ச்சி. அண்ணா மறைந்த தேதி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. Thank you. இதே மாதிரி நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் இன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுவோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Thank you. நாளை காலை பதினோரு மணிக்கு நெக்ஸ்ட் தேர்வு நடைபெறும்.